பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை இல்லாது ஒழிப்போம் என்று கூறிக்கொண்டு வந்த அரசாங்கம் தற்போது பயங்கரவாத தடை சட்டத்தை பாவித்து பலஸ்தீன போராட்டத்திற்கு எதிராக குரல் கொடுத்தவர்களை கைது செய்வதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை ஒரு முஸ்லீம் இளைஞர் ஒருவரை பலஸ்தீனுக்கு சார்பாக இஸ்ராயலுக்கு எதிராக செயல்பட்டதுக்காக அவரை வந்து கைது செஞ்சு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் தடுப்பு சட்டத்தை வச்சு டிடென்ஷன் ஆர்டரை கொடுத்து தொண்ணூறு நாளைக்கு வச்சிருக்காங்க. இதை இலங்கை ஆசிரியர் சங்கம்ங்கிறது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கிறேன்னு சொன்ன அரசாங்கம் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பாவி பலஸ்தீனுக்கு சப்போர்ட்டாக பேசுனதுக்கு சப்போர்ட்டாக செயல்பட்டதுக்காக இந்த செஞ்ச செயல்பாடு நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஆசிரியர் மற்றும் அதிபர் சம்பள முரண்பாட்டிற்கு எதிராக பல போராட்டங்களை நாம் முன்னெடுத்திருந்தோம். அத்தோடு அந்த போராட்டம் காரணமாகவே இந்த அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றியது. ஆனால் இந்த விடயத்தில் அரசாங்கம் அக்கறை கொண்டு செயற்படவில்லை. ஆசிரியர் மற்றும் அதிபர் சம்பள விடயத்தில் அரசாங்கம் எவ்வித அக்கறையும் கொண்டு செயற்படவில்லை. இந்த நிலையில் அரசுக்கு எதிராக நாம் போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பாரிய போராட்டம் ஒன்று ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் செஞ்சோம். கொழும்புல பத்தாயிரத்துக்கு மேல் ஆசிரியர் வந்து அந்த போராட்டத்தில் தற்போது அரசில் இருக்கிற அமைச்சர்கள் கூட பங்கு பங்கு பெற்றாங்க. அவங்க தொழிற்சங்க தலைவர்கள் இருந்த ரீதியில். அப்போ பயன் அதுக்கு வந்து இது பற்றி இது பற்றி ஒரு வார்த்தையும் இல்லை. சம்பள முரண்பாடை தீர்க்கிறது சம்பந்தமாக எங்கள் சம்பள முரண்பாடை தீர்க்கிறது சொல்லி நாங்கள் சொல்கிறது, எங்களோட சம்பள முரண்பாடை தீர்க்கிறதுக்கு சுபோதினி அறிக்கை மூலம் கொண்டு வந்த யோசனை நடைமுறைப்படுத்து. அப்போ அதில் எங்களை போராட்டத்தில் அதில் ஒரு கட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒன்று ஒன்றுலேருந்து அமல்படுத்தினாங்க. அடுத்த ரெண்டு கட்டமும் அமல்படுத்தி இல்லை. அதை அமல்படுத்த சொல்லி தான் எங்களை போராட்டங்கள் நடந்துச்சு. இந்த சூழ்நிலை நான் காண்றது வந்து அரசு வந்து இது சம்பந்தம் ஒரு வார்த்தை கூட இல்லை. எங்களோட சம்பளத்தை அதிகரிச்சிருக்கு. அது எவ்வளோ எப்படி அதிகரிச்சிருக்காங்க? சம்பளத்தை மூவாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் வரைக்கும் அதிகரிச்சு பத்தொன்பதாயிரம் ரூபாய் கிடைக்கிறது அநேகமாக அது இருபது வருஷத்துக்கு மேலே செயல்பட்ட ஆசிரியர் அதிபர்களுக்கு. அதோடு நாங்கள் சொல்கிறோம், இந்த கிடைக்கிற சம்பளத்தில் எங்களுக்கு கையில் கிடைக்குள்ள அதுவும் கொஞ்சம் குறையுது. ஏன்னா வந்து அதிகரித்த சம்பளத்து உள்ளுக்கு தற்போது நாங்கள் கொடுப்பனமாக எடுக்கிற ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபா உள்வாங்கி இருக்குது. அதுதான் இது உண்மையான கதை. அதனால் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் எதிர்பார்த்த சம்பள அதிகரிப்பு கிடைச்சி இல்லை, நாங்கள் எதிர்பார்த்த சம்பள முரண்பாடும் எங்களுக்கு தீர்த்துப்படுத்தி இல்லை. அதனால் நாங்கள் எங்களோட செயல்பாடுகள் நாங்கள் முன்வைப்போம். நாங்கள் தற்போது தொழிற்சங்கோடு பேசிட்டு போகிறோம். நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அரசு இது சம்பந்தமாக செய்கிற செயல்பாடுகளோடு அதுக்கு மாற்று செயல்பாடாக நாங்கள் எங்களோட செயல்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்கு நாங்கள் எதிர்பார்த்துருக்கிறோம்.